சாமி பிள்ளையாரை பற்றி ஒரு பாடல். யானை முக கணபதிக்கு வணக்கம் வணக்கம், உன்னை கும்பிட்டுட்டு போனாக்க நல்லதே நடக்கும். யானை முக கணபதிக்கு வணக்கம் வணக்கம், உன்னை கும்பிட்டுட்டு போனாக்க நல்லதே நடக்கும். அரசம் மர பந்தல்லிட்டு அருகம்புல்லு மலையிட்டு, அரசம் மர பந்தல்லிட்டு அருகம்புல்லு மலையிட்டு காட்சி தரும் எங்கள் கணேசா, காட்சி தரும் எங்கள் கணேசா. யானை முக கணபதிக்கு வணக்கம் வணக்கம், உன்னை கும்பிட்டுட்டு போனாக்க நல்லதே நடக்கும். சிவனாண்டி சிறப்பல்லவா, பார்வதியின் படைப்பல்லவா, யானை முக அற்புதங்கள் நீ கொண்டதா. நம்பிக்கை வைத்து விட்டோம் தும்பிக்கை நாயகனே, எப்போதும் எங்கள் துணை நீ அல்லவா. சிவனாண்டி சிறப்பல்லவா, பார்வதியின் படைப்பல்லவா, யானை முக அற்புதங்கள் நீ கொண்டதா. நம்பிக்கை வைத்து விட்டோம் தும்பிக்கை நாயகனே, எப்போதும் எங்கள் துணை நீ அல்லவா. பிள்ளையார் பட்டியிலே பிள்ளையாக நிற்பவனே, சத்தியமே உன் வடிவம் தானையா. பிள்ளையார் பட்டியிலே பிள்ளையாக நிற்பவனே, சத்தியமே உன் வடிவம் தானையா, சத்தியமே உன் வடிவம் தானையா. யானை முக கணபதிக்கு வணக்கம் வணக்கம், உன்னை கும்பிட்டுட்டு போனாக்கு நல்லதே நடக்கும். அரசம் மர பந்தல்லிட்டு அருகம்புல்லு மலையிட்டு காட்சி தரும் எங்கள் கணேசா. அரசம் மர பந்தல்லிட்டு அருகம்புல்லு மலையிட்டு காட்சி தரும் எங்கள் கணேசா, காட்சி தரும் எங்கள் கணேசா. யானை முக கணபதிக்கு வணக்கம் வணக்கம், உன்னை கும்பிட்டுட்டு போனாக்க நல்லதே நடக்கும். உன்னை கும்பிட்டுட்டு போனாக்க நல்லதே நடக்கும்.